அதுக்கப்புறம் நான் கேமரா முன்னாடி போய் இதுதான் சொன்னேன் அந்த பர்டிகுலர் நபருக்கு. அண்ட் நான் கொஞ்சம் ஆமா நான் செருப்பால் அடிப்பேன் அப்படின்னு நான் ஒரு வார்த்தை யூஸ் பண்ணேன். ஓகே டன், நான் அதை வேணும்னா திருப்பி நான் எடுத்துக்கிறேன், சாரி கைஸ். நான் கோலியை பத்தி தப்பா பேசல, என்ன எதுக்கு கஷ்டப்படணும்? நான் கோலியை பத்தி எனக்கும் கோலியை பிடிக்கும்னு நான் சொல்லிட்டேன். நீங்க சொல்றீங்களா Dhoni செல்ஃபிஷ்னு ஜட்ஜ் பண்ணாங்கன்ட்டு, அதே மாதிரி கூட்டம் தான் மீமர்ஸ் தான் இவனுக்கு கோலியை பிடிக்காதுன்னு சொல்றாங்க. எனக்கு புரியலங்க, நான் எப்படி நீங்க நான் அவ்வளோ ஃபாஸ்டா ஜட்ஜ் பண்றீங்க? எனக்கு எனக்கு சத்தியமா எனக்கு சொ தெரியல. பாதி பேர் என்ன சொல்றா, RCB னா கோலி, கோலினா RCB, அதனால நான் அவனை பிடிச்சி இழுத்தா உடனே கோலியை தான் நீங்க பிடிச்சி இழுக்கிறீங்க. எனக்கு புரியல.
ஐபிஎல்ங்கிறது ஃப்ரான்ச்சைசி தான்.
பிரான்ச்சைசி என்ன வேணா நடக்கலாம் நீங்க சொல்ல வரீங்க, பட் நான் அதெல்லாம் இல்லை, CSK தான் ஜெயிக்கணும், அவ்வளவுதான் என்னோட தாட்ஸ், அவ்வளவுதான்.
ஏன்
RCB Jai
CSK ஜெயிக்கணுமா இல்லை Dhoni ஜெயிக்க போவாங்க? குவாலிஃபை ஆகி இங்க வந்து அந்த எலிமினேட்டர்ல வந்து இங்க பண்ணிருக்கலாமே அந்த ஃபேர்வெலை.
I don't know about that. நீங்க இப்படி கேள்வி கேட்கும்போது எனக்கே ஒரு மாதிரி சிக்கல் ஆயிடுச்சு.
சென்னை உள்ள போயிட்டாலே வந்து RCB வெளில தானே.
அதுவும் கரெக்ட் தான், அது நானும் யோசிக்கல. சென்னை வந்து ஜெயிச்சிருச்சுனாலே RCB வெளியில தான். பட் அதுக்கு ரிப்ளை என்கிட்ட இல்லை,
மேட்ச்ல RCB ஒருவேளை வின் பண்ணிட்டா எப்படி இருக்கும்?
நான் அதுக்கு பதில் சொல்ல விரும்பல. ஏன்னா நான் ஒரு CSK ஃபேனா என்னோட ஹார்ட் பிலீஃப்ல CSK தான் ஜெயிக்கும்னு சொல்றேன்.
ஐபிஎல்ங்கிறது ஃப்ரான்ச்சைசி தான்.
பிரான்ச்சைசி என்ன வேணா நடக்கலாம் நீங்க சொல்ல வரீங்க, பட் நான் அதெல்லாம் இல்லை, CSK தான் ஜெயிக்கணும், அவ்வளவுதான் என்னோட தாட்ஸ், அவ்வளவுதான்.
ஏன்
RCB ஜெய்
CSK ஜெயிக்கணுமா இல்லை Dhoni ஜெயிக்க போவாங்க?
எங்க CSK தான் Dhoni க்கு தானே ஹாப்பினஸ்.
அதான் சொல்றேன், அந்த ஒரு பர்சனுக்காக CSK ஜெயிக்கணும்னு சொல்றீங்களா இல்ல ரியாலிட்டிலேயே CSK தான் ஜெயிக்கணும்?
ஆ ரியாலிட்டியில CSK ஜெயிக்கணும் and he should be happy. His retirement, his farewell should be going good. It should be a good going thing at Chepauk in the final with a cup.
அவங்களும் ஒரு பதினாறு வருஷ கனவோட தானே இருக்காங்க RCB ஃபேன்.
இந்த ஒரு வருஷம் தோத்துட்டா ஒன்றும் ஆகாது, அடுத்த வருஷம் நீங்க ட்ரை பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த வருஷம் ஒருத்தரோட ஃபேர்வெல், அதை நாங்கள் கிராண்டா முடிக்கணும்னு நான் எங்களோட ஃபேன்ஸோட மட்டும் இல்லை,
அவரே தான் அவரோட ஃபேர்வெலை போன மேட்ச்லயே முடிச்சிட்டாரு, சென்னையில
யாரோட அது சென்னையில லாஸ்ட் கேம்னு சொல்லி அவர் முடிச்சாரு. பட் தெரியல,
முடிச்சாரு. ஸோ மேபி குவாலிஃபை ஆகி இங்க வந்து அந்த எலிமினேட்டர்ல வந்து இங்க பண்ணிருக்கலாமே அந்த ஃபேர்வெலை.
I don't know about that. நீங்க இப்படி கேள்வி கேட்கும்போது எனக்கே ஒரு மாதிரி சிக்கல் ஆயிடுச்சு. Dhoni இருப்பாரா இல்லையான்னு தானே நீங்க கெஸ் பண்றீங்க, அந்த மாதிரியா?
ஆமா, அந்த ஃபேர்வெல் அதான் லாஸ்ட் மேட்ச்னு சொல்லி ஃபேர்வெல் பண்ணிட்டாரு.
அது லீகோட லாஸ்ட் மேட்ச்.
எது எனிதிங் லீகோட லாஸ்ட் மேட்சோ ஏதோ ஒன்று.
ம்
அகைன் மேட்ச் சென்னையில இருக்கு, ஃபைனல்ஸும் சென்னையில தான் நடக்குது.
எஸ்
ஸோ Dhoni க்கும் அது தெரியும்.
ம்
ஸோ நம்ம கப்படிப்போங்கிற நம்பிக்கை அவருக்கு இல்லையோ?
பண்ணியிருக்கலாம். பட் இதோ இது ஏதோ மேனேஜ்மெண்ட் டிசிஷன் பண்ணியிருக்காங்க. பட் ஆனால் Dhoni க்கு தெரியும் அவங்களுக்கு எல்லாருக்குமே இப்போ தேர்ட் பிளேஸ்ல வந்திருக்காங்க. அண்ட் அந்த நிமிஷத்துல வந்துட்டு நம்ம கப்படிக்க மாட்டோமான்னு.
இன்னும் எஸ்ஆர்ஹெச்சுக்கு ரெண்டு மேட்ச் இருக்கு.
எஸ்ஆர்எஸ்க்கு ரெண்டு மேட்ச் இருக்கு. ஆப்வியஸ்லி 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 நம்ம RCB நல்லா ஜெயிச்சிட்டோம், நம்ம அழகா போயிடலாமே.
நம்ம ஃபோர்த்து போவோம். சென்னை வந்து ஃபோர்த்து போக வாய்ப்பு இருக்கு.
We can get qualified. நான் already K K R qualified, R R also குவாலிஃபைட்ல. Star Sports news வந்து இன்னைக்கு ஆர்ஆர்ல.
ரெண்டு
ஸோ ஆர்ஆரும் குவாலிஃபைடு. ஸோ அடுத்து C S K, S R H, D C, R C B.
R இல்லை டிசியும் ஆல்மோஸ்ட் வெளில தான்.
D C almost அவுட்டா?
டிசி வெளில
இல்லை, அவங்க இப்போ ஃபிஃப்த்தில் இருக்காங்களே, RCB தானே சிக்ஸ்த் வந்துட்டாங்க.
இல்லை, இப்போ வந்து ஒரு மேட்ச் இருக்கிறது RCB க்கு மட்டும்தான் ஒரு மேட்ச் பெண்டிங்ல இருக்கு.
Okay okay okay
பாக்கி எல்லாருக்குமே மேட்ச் முடிஞ்சிருச்சு. இவங்க வந்து ரன் ரேட்லையும் பார்த்தீங்கன்னா மைனஸ்ல தான் இருக்காங்க.
oh yes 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 அதை நான் பார்த்தேன்.
ஸோ RCB வந்து RCB, சென்னை, எஸ்ஆர்ஹெச் இவங்க மூணு பேர் தான் இப்போ இந்த பேட்டில் இருக்காங்க.
செம பேட்டில் இருக்காங்க.
ஆமாம் ஆமாம், ரெண்டு பேர் உள்ள போக முடியும்.
ரெண்டு பேர் அதில் உள்ள போக முடியும்.
ரெண்டு இதுல யார் போவா?
என் கெஸஸ் படி தேர்ட் பிளேஸ் போக வேண்டியது CSK வா இருக்கலாம்.
ஓகே,
அண்ட் ஃபோர்த் பிளேஸ் பிடிக்க வேண்டியது என்னோட ஒரு சைடு நோக்கம் வந்துட்டு RCB இருக்கணும்னு இருக்கு. ஆனால் வந்துட்டு S R H is also not giving up.
ஆனா சென்னை உள்ள போயிட்டாலே வந்து RCB வெளில தானே.
அதுவும் கரெக்ட் தான். அது நானும் யோசிக்கல. சென்னை வந்து ஜெயிச்சிருச்சுனாலே RCB வெளியில தான். பட் அதுக்கு ரிப்ளை என்கிட்ட இல்லை யார் உள்ள போகணுன்ட்டு. பட் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சென்னை உள்ள வரும். But R C B heart heart break தான் RCB ஃபேன்ஸ்க்கு, லாயல் Virat ஃபேன்ஸுக்கும் RCB ஃபேன்ஸ்க்கும் ஒரு ஹார்ட் பிரேக்காக இருக்கும்.
ஏன்னா அகமதாபாத்ல தான் எலிமினேட்டரும் சந்திக்க போறோம். குஜராத்தோட படு தோல்வி எப்படி இருக்கும்?
குஜராத்தோட படுதோல்வி அது தோத்தோம் இப்போ முப்பத்தஞ்சு ரன்ல கரெக்டா.
ஆமா ஆமா ஆமா,
ஆனால் வந்துட்டு
ஏன்னா அவங்க சிங்கிள் ஹேண்டடா விளையாட்டு போயிட்டாங்கல்ல.
சிங்கிள் ஹேண்டாக பேட்டிங் அவ்வளோ ஃபண்டாஸ்டிக்காக அந்த சாய் சுதர்ஷன் அண்ட் கில்லோட காம்போ ஃபர்ஸ்ட் கிளாஸான பேட்டிங். நான் அப்படியே இப்படி இருந்தேன், என்னடா பதிமூணு ஓவர் ஆச்சு இன்னும் விக்கெட்டே போலன்ட்டு அப்படி இருந்தேன் நான். தெரியல என்ன நடக்குதுன்ட்டு. அந்த மாதிரி ஜெயிச்சிருந்தா எனக்கு ஈஸியாக இருந்திருக்கும். கரெக்டா?
ஏன்னா அது வந்து பேட்டிங் ட்ராக் தான், ரெட் சாயில் பிச்சு தான் அந்த பிச்சுமே.
Correct correct. Actually Ruturaj தானே டாஸ் ஜெயிச்சாரு.
ஆமா, ஏன்னா இது வரைக்கும் ஜெயிக்காம டாஸ் ஜெயிச்சாரு.
பா ஃபர்ஸ்ட் டைமா டாஸ் நான் சொன்னேன். நான் வந்துட்டு அந்த மேட்ச் நடக்கிறதுக்கு முன்னாடி ஏதோ ஒரு இன்டர்வியூ போயிருந்தேன்னு நினைக்கிறேன். அங்கே ப்ரெடிக்ஷன் சொல்லியிருந்தாங்க. ப்ரெடிக்ஷன் ருத்ராஜன் டாஸ் ஜெயிப்பாங்கன்னு சொன்னேன், ரவீந்திரா உள்ள இறக்குவாங்கன்னு சொன்னேன். சொன்ன மாதிரி யார் ஜெயிப்பான்னு நான் இன்னும் ப்ரெடிக்ட் பண்ணல.
யாரு ஜெயிப்பான்னு சொன்னீங்க?
நீங்க எடுத்துடாதீங்க பாயிண்ட்டை. நான் வந்துட்டு CSK ஜெயிப்பான்னு ஒரு பிலீஃப்ல வச்சிருந்தேன். பட் ஆனா வந்துட்டு ரவீந்திரா இறக்குவாங்க அண்ட் டாஸ் ஜெயிக்கிற ருத்துன்னு நான் சொல்லியிருந்தேன். கரெக்டா அது நடந்தது. I was happy with that. ஏன்னா நான் சொன்னது அப்படியே ஏதோ வந்துருச்சா அப்படின்னு இருந்தேன். பட் ஆனால் வந்துட்டு கொஞ்சம் அசிங்கமா இருந்தது. பதிமூணு ஓவர் பேட்டிங் ஃபர்ஸ்ட் கிளாஸ் பண்ணிட்டாங்க.
இதுல என்ன அசிங்கம்?
அசிங்கம்னா like cricket is a game.
Cricket is a game.
அசிங்கம்னா ஐ மீன் அவங்க பண்ண அந்த பவுலிங்கோ இல்லை ஃபீல்ட் செட்டிங்கோ ஒரு மாதிரியா இருந்தது. நான் ஐ மீன் that அசிங்கம்ன்றது நீங்க அந்த சைடு எடுத்துட்டு போக கூடாது. ஒரு மாதிரியா ஃபீல் ஆச்சு, ஒரு சேடான ஒரு ஹார்ட் பிரேக் கொடுத்தது மாதிரி இருந்தது. குவாலிஃபை ஆவ ஆவோமா ஆவ மாட்டோமான்னு ஒரு எடுத்துட்டு போயிட்டு இருந்தாங்க. பட் ஆனால் R R match was fantastic, to it went well. We are just in அந்த ஒரு நம்பிக்கை. Ali has left I think. Ali ஒரு லாஸ்ட் கேம் இது ஆர்சிபியோட, அலியோட லாஸ்ட் கேம்.
ஆமா ஆமா, இங்கிலாந்து டி டுவெண்ட்டிக்காக அவர் போகணும்.
He is also going. Jos பட்லரும் போயிட்டாரு. வில் ஜாக்ஸும் ஆர்சிபியில் மிஸ்ஸிங்.
ஆமா, ஒன் டவுன்
ஆர்சிபிக்காக அடிச்ச வில் ஜாக்ஸும் இப்போ காணும்.
ஆ ஒன் டவுன்ல இல்ல, மித்த பிளேயர்ஸ் எல்லாமே இருக்காங்கல்ல.
எல்லாரும் இருக்காங்க. I I accept that, but Will Jacks was a good partnership with King Kohli இந்த ஜிடி மேட்ச்.
ஆமா ஆமா, கண்டிப்பா.
கரெக்டா செஞ்சுரி அடிச்சாரு பாருங்க. Virat கோலி அடிப்பாருன்னு நம்மலாம் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க பாதி RCB ஃபேன்ஸும். ஆனா டக்கு டக்குன்னு வந்து டக்கு டக்கு சிக்ஸ் அடிச்சு முடிச்சிட்டார் will Jacks.
உங்களுக்கு அது ஹாப்பியா?
Ah I was really happy.
உங்களுக்கு அது ஹாப்பியா?
Sixteen ஓவர்ஸ்ல அவங்க அடிச்சது சத்தியமா பெரிய சாதனை. டூ not ஒன்ன்றது it's not a simple target. சிக்ஸ்டீன்ல அடிக்கிறதுலாம் பெரிய விஷயம்.
இதே சென்னையோட அவங்க அடிச்சா ஹாப்பியா இருப்பீங்களா?
ஏங்க சென்னை ஃபேன் அது கொஞ்சம் சோகமா இருக்கும். பட் ஷுவரா நம்ம தான் ஜெயிப்போம். நான் அதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி தரலாம் நினைக்கிறேன். ஷுவரா நம்ம ஜெயிப்போங்க. CSK ஃபேன்ஸோட பிலீஃப், CSK ஃபேன்ஸோட ப்ரேயர்ஸ், CSK தோனியோட ப்ரேயர்ஸ், எவ்வளோ வயசானவங்க எவ்வளோ பேர் நம்ம அவங்களுக்கு அவருக்காக ப்ரே பண்றோம். ஷுவரா அது காட் ஏதாவது ஒரு டேர்னிங் பாயிண்ட் இருக்கும், நம்ம ஜெயிப்போம். அதுதான் பிலீஃப்.
சரி, Dhoni இல்லாம ஒருத்தர பிளேயரை உங்களுக்கு பிடிக்கும்னா யாரை சொல்லுவீங்க?
Dhoni இல்லாம பிளேயரா?
ஆமா,
I like all the players. கமெண்ட்ஸ்ல ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க இவனுக்கு Dhoni யை மட்டும் தான் பிடிக்கும்ட்டு. I like all the players.
All the பிளேயர்ஸ்னா யாராவது ஒன்று ரெண்டு பிளேயர்ஸ் பேர் சொல்லுங்க.
ஒன்று ரெண்டு players. I like Rohit, I like Jadeja, I like Chahal, I like Bumrah.
Okay,
அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம பத்திரானா. இப்போ இப்போ பத்திரானா அந்த வர ஆரம்பிச்சிருக்கேன். ஏன்னா வந்துட்டு அவர் போடுறாரு பாருங்க, சத்தியமா நான் செட் ஃபார் ஸ்ரீலங்கா அது. And C S K obviously. And Shivam Dube எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அண்ட் ருத்ராஜ் ஆல்சோ. ருத்ராஜ் அப்புறம் பிடிக்காதுன்னு சொல்லிடுவாங்க கமெண்ட்ல. ருத்ராஜ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு ருத்ராஜ் வந்துட்டு ஆக்சுவலி Dhoni கொடுத்த decision it was a very big decision. கேப்டன்சின்றது ரொம்ப பெரிய பதிப்பு. ஸோ அதை வந்துட்டு இவ்வளோ வருஷம் CSK க்கு அவர் பண்ணிட்டு இருந்தாரு. அவரை நம்பி இன்னொருத்தர் கொடுக்கணும்னா யாருக்கு கொடுக்கலாம்னு டிசைட் பண்ணும்போது ஏஷியன் கேம்ஸ் ஜெயிச்ச ஒருத்தர் இருக்காரு. நல்ல ஒரு பேட்ஸ்மேன், நல்ல ஒரு ஓப்பனிங் பேட்ஸ்மேன், ஒரு டிசிஷன் மேக்கர் கொடுத்துருக்காரு. அண்ட் இந்த வருஷம் அவர் அவரோட ஹேண்டில் பண்ணுவார். And Ruturaj also taking the captaincy pressure. கரெக்டா பொறுமையா he's learning it. He's learning all the things from M S D. எப்படி பண்ணணும், எப்படி பண்றது. I mean Sameer Rizvi, he's learning all the batting tricks. நம்ம ப்ராக்டிஸ் மேட்சஸ் ஆகட்டும், இல்லை சென்னை ஐபிஎல் இன்ஸ்டா வீடியோஸ்லையும் நம்ம பார்த்துருப்போம், சமீர் ரிஸ்வி உட்காந்து கற்றுக்கிட்டு இருப்பார் Dhoni கிட்ட. ஸோ அந்த மாதிரி யங் பிளேயர்ஸ் எல்லாருமே learning from him before he leaves the pitch, they're learning from him. That's a very good thing. C S K அவர் இல்லாமல் கூட சர்வே பண்ண முடியும்னு ஒரு இது இருக்கு. அவரோட ஐடியாஸ் அண்ட் டெக்னாலஜிஸ், அவரோட நாலேஜ் நாலேஜ் வச்சு அடுத்த பிளேயர்ஸ் முன்னொரு காலத்துக்கு எடுத்துட்டு போவாங்க.
நீங்க இது மாதிரி Dhoni Dhoni ங்க சொல்றீங்க, அது மாதிரி RCB ஃபேன்ஸ் வந்து கோலி கோலின்னு சொல்லுவாங்கல்ல.
Yes yes M I fans Rohit ரோஹித்னு சொல்லுவாங்க.
ஆஹ் நீங்க அப்படி சொல்லும் போது அவங்களுக்கு கஷ்டமா தானே இருக்கும்.
நான் கோலியை பத்தி தப்பா பேசல, பின்ன எதுக்கு கஷ்டப்படணும்? நான் கோலியை பத்தி, எனக்கும் கோலியை பிடிக்கும்னு நான் சொல்லிட்டேன். அண்ட் அவரோட ஐம்பத்தொன்னாவது செஞ்சுரி வேர்ல்டு கப்பு எல்லாமே ஹாப்பி நான்.
நீங்க அதான் நீங்க எப்படி
ஆனா வந்துட்டு இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா இவனுக்கு கோலியை பிடிக்காதுன்ட்டு அவங்களே ஜட்ஜ் பண்ணிடுறாங்க. நீங்க சொல்றீங்களா Dhoni செல்ஃபிஷ்னு ஜட்ஜ் பண்ணாங்கன்ட்டு, அதே மாதிரி கூட்டம் தான் மீமர்ஸ் தான் இவனுக்கு கோலியை பிடிக்காதுன்னு சொல்றாங்க. எனக்கு புரியலங்க, நான் எப்படி நீங்க என்ன அவ்வளோ ஃபாஸ்டா ஜட்ஜ் பண்றீங்க? எனக்கு எனக்கு சத்தியமா எனக்கு சொ தெரியல. உடனே நான் RCB ஃபேனா முடிச்சு அவன் வந்து என் கூட சண்டை போட்டா உடனே நான் கோலியை தான் தப்பா பேசுன்னு அவங்க எடுத்துடுறாங்க. அண்ட் பாதி பேர் என்ன சொல்றாங்க, RCB னா கோலி, கோலினா RCB. அதனால நான் அவனை பிடிச்சி இழுத்தா உடனே கோலியை தான் நீங்க பிடிச்சி இழுக்கிறீங்க. எனக்கு புரியல. ஆஹ் அவ்வளவுதான். இது வந்துட்டு நான் ஒருத்தனை சண்டை போட்டு இழுத்த உடனே இவன் தப்புப்பா, இவன் கோலியை தப்பா பேசுறான், அசிங்கமான வார்த்தை எதுக்குடா கோலியை சொன்ன, நீ எதுக்குடா எந்த ரைட்ஸ் அடி சொல்ற எப்படின்னா இந்த தா தான் முடியல கமெண்ட்ஸ்லாம் அசிங்கமா. ஸோ அதை வச்சு தான் நான் இந்த சொல்ல விரும்பல அந்த வேர்ட்ஸ்லாம், அதெல்லாம் தான் என்னோட பர்சனல் அக்கௌண்ட்ல கமெண்ட்ஸாக வருது. ஐ மீன் ஒரு போஸ்ட் போட்டோன்னு வச்சுக்கோங்க, ஒரு மூணு ஃபோட்டோ மிக்ஸ் பண்ணி நான் போடுறேன்னு வச்சுக்கோங்க, என் ஃபாலோவர்ஸ் வந்து அப்போ சிக்ஸ் தௌசண்ட் இருந்தது, கமெண்ட்ஸ் எயிட் தௌசண்ட் வரும், நைன் தௌசண்ட் டென் தௌசண்ட், இப்போதைக்கு டென் தௌசண்ட் லெவன் கே போயிடுச்சு, கமெண்ட்ஸே போயிடுச்சு. லைக்ஸ் வந்துட்டு ஒரு த்ரீ கே ஃபோர் கே தான் போயிருக்கு. அப்போ பார்த்துக்கோங்க. ஸோ அந்த மாதிரி நினச்சிக்கிறாங்க. அண்ட் பாதி கமெண்ட்ஸ் என்னன்னா V K V K V K V K V K விகேன்னு போயிட்டு இருக்கும். அண்ட் இந்த மீம்ஸ் ஒன்று பரவாயில்ல, டெஸ்ட் கிரிக்கெட்ல இப்படி இப்படி சொல்லுவாரு, ஒரு மீம்ஸ் இருக்குமே, அதுல ஒரு ஜிஏஎஃப்ஆ என்னது அது, அது போகும்ல, அதுதான் ஒரு ஐம்பது அறுபது இருக்கும். ஸோ புரியுதுங்களா? இவங்களே அதை ஜட்ஜ் பண்ணிக்கிறாங்க, இவன் கோலியை தப்பா பேசினான்ட்டு. எனக்கு புரியல, அது நான் என்ன பதில் கொடுக்கணும்னு தெரியல. நீங்க நினைச்சுக்கிறீங்கன்னா நினைச்சுக்கோங்க, அவ்வளவுதான். அது என் சைட்ல நான் இல்லைன்னு தான் சொல்லுவேன். நீங்க வந்து கேட்டீங்கன்னா கூட நான் இல்லைன்னு தான் சொல்லுவேன், அவ்வளவுதான்.
RCB யை பிடிக்குமா?
I also like I I like all the teams, but personal ஃபேவரட்னா அது CSK அண்ட் Dhoni மட்டும்தான். வேற யாரும் எனக்கு பர்சனல் ஃபேவரட் இல்லை. பிடிக்கும், பட் ஆனால் ஒரு CSK ஃபேனா, ஒரு Dhoni ஃபேனா, I only love yellow. அன்புடன்
ஓகே, அவரை பிடிக்கும். பட் எல்லா டீம்ஸையும் பிடிக்கணும்ல, RCB யும் பிடிக்கணும். ஏன்னா உங்களுக்கு மெயினாக டார்கெட் பண்றது, உங்களை டார்கெட் பண்றதே என்னன்னா RCB ஃபேன்ஸ் தான்.
பிடிக்கணும்.
ஏன்னா மித்த எந்த டீமோட ஃபேன்ஸும் உங்களை வந்து டார்கெட் பண்றதே இல்லை.
Yes, correct.
R C B fans and Virat Kohli fans இவங்க மட்டும்தான் உங்களை டார்கெட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க.
Yes, correct. அது அவங்க பண்றது, அவங்க இன்டென்ஷன், அவங்க ஜட்ஜ் பண்றது. நீங்க பண்ணிக்கிட்டே இருங்க. நீங்க ஒரு நாள் ஒரு நாள் நினைச்சிருவீங்க, திருந்திப்பீங்க, இவன் பேசலன்ட்டு அன்னைக்கு நிறுத்துவாங்க, வேற ஒருத்தரை தேடி போயிடுவாங்க. புரியுதுங்களா? இது சோஷியல் மீடியா மாறிக்கிட்டே இருக்கும். அவங்களோட இன்டென்ஷன்ல வீட்டில் உட்காந்து தட்டிக்கிட்டு இருக்காங்க. பட் நேர்ல வந்துட்டு சில பேர் என்கிட்ட வந்து சண்டை போட வந்தாங்க. நீ எதுக்கு, சில பேர் என்ன பாயிண்டோட சண்டை போட வந்தாங்கன்னா, it was actually எனக்கே அது சிரிப்பா வந்தது அந்த பாயிண்ட்ல. நீ எதுக்குடா Dhoni யை பத்தி மட்டும் பேசுற, எல்லா பிளேயர்ஸை பத்தியும் பேசுறன்ட்டு. அவன் அப்பனா அதுலயே தெரியுது, அங்கேயே அந்த பாயிண்ட் நான் பிடிச்சிட்டேன். அவன் என்னோட எல்லா வீடியோஸையும் பார்க்கல, பார்க்காம வந்து என்கிட்ட சண்டை போடுறதுக்குன்னே வந்திருக்கான். இன்ஃபேக்ட் அந்த வீடியோட எண்ட்லயே அவன் என்ன சொன்னான்னா, ப்ரோ நான் Dhoni க்காக வரல ப்ரோ, ஃபர்ஸ்ட்ல சொல்லி நான் Dhoni க்காக வரல ப்ரோ, நான் வந்து எல்லா பிளேயர்ஸ்க்காக வந்தேன், CSK ஜெயிக்கணும்னு வந்தேன் அப்படின்னு சொன்னான். ஆனா வீடியோட எண்ட்ல நான் கிளம்பிட்டேன். அதுக்கு முன்னாடியே சண்டே பாதியிலே விட்டு நான் கிளம்பிட்டேன். அதுக்கு முன்னா அதுக்கு வீடியோட எண்ட்ல அவனோட தங்கச்சின்னு நினைக்கிறேன், அவன் தங்கச்சி அவன் ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் வந்திருந்தாங்க. ஓகேவா, நான் Dhoni க்காக தான் வந்தேன், Dhoni அஞ்சு ரன் நாலு பால், ருத்ராஜ் செஞ்சுரிலாம் எனக்கு மேட்டர் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எண்ட் பண்ணி போறாங்க. அங்கேயே அவங்க டவுன்ஃபால் ஆயிட்டாங்க.
என்ன வேணும்ட்டே தேவையில்லாம சண்டை பிடிச்சி வச்சாங்க. நீங்க பாத்தீங்கன்னு சொன்னீங்கன்னா ஒயிட் ஷர்ட் சண்டை, அந்த பாயிண்ட் தான். நீங்க அங்க போய் பாருங்க, ஒரு பர்டிகுலர் மீடியா சேனல் அது இருக்கு, அங்க நீங்க போய் பாருங்க அந்த வீடியோவை. எல்லா ஃபேன்ஸ்கிட்டையும் நான் சொல்றேன், என்ன நெகட்டிவா நீங்க சேர்க்கிற சைட்ல நீங்களே போய் பாத்துக்கோங்க. CSK ஃபேன்ஸ் பாதி பேர் உங்களால என்ன என்னால வந்து டிஸ்ரெஸ்பெக்ட் ஆகுறீங்க நீங்க எல்லாம் சொல்றீங்க, ஸோ ரெஸ்பெக்ட் போகுதுன்னு சொல்றீங்க. ஸோ அதுக்கு இந்த வீடியோ நீங்க போய் பாருங்க. உங்களோட ஃபேன்ஸ் தான் என்கிட்ட அப்படியே பிஹேவ் பண்ணாங்க. அண்ட் அட் லாஸ்ட் அவங்களே நான் Dhoni க்காக வந்தேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதே எனக்கு சென்ஸ்லெஸ்ஸாக பட்டுது, என்னடா இவன் வேணும்னே சண்டை இழுக்கிறதுக்குன்னே வந்தானான்ட்டு.
இதுக்காக வீட்டுக்கு இல்லாம வந்து சண்டை போடுறாங்க
வீட்டுக்கு இல்லை, வாலாஜா ரோட்ல நான் போயிட்டு இருந்தேன்.
கிரவுண்ட்ல.
ப்ரோ வா ப்ரோ நான் சொன்னால இழுத்தான்ட்டு அவன் தான். அண்ட் லாஸ்ட்ல அவனே மாட்டிக்கிட்டான். It was just a twist. அதுக்கப்புறம் எனக்கு லைக்ஸ் நிறைய ஏறிச்சு. அவனோட அந்த கிளிப் எடுத்து நான் ஸ்டோரி போட்டேன் பாருங்க, பிச்சுக்கிட்டு லைக்ஸாக ஓடுது. நான் ரீல்ஸ் போட்டேன் பாருங்க, பிச்சுக்கிட்டு லைக்ஸ். ப்ரோ நீ மாஸ் ப்ரோ, சரியான பாயிண்ட்டை போட்ட ப்ரோ, இன்னி உனக்கு நான் நெகட்டிவ் போட மாட்டேன் ப்ரோ, நானே சொல்றேன் ப்ரோ, நீ தான் ப்ரோ அப்படின்ட்டு ஒருத்தன் கமெண்ட் போட்டிருக்கான். That time I felt happy, அவ்வளோதான். ஓகே நம்மளுக்காக ஒருத்தனாச்சும் இருக்கானே அப்படின்ட்டு. பட் என் சைடில் பார்க்கும்போது நிறைய பேர் என்னை கங்க்ராச்சுலேட் பண்ணுறாங்க. ஏன்னா வந்துட்டு நான் தப்பாக பேசலன்னு சில பேருக்கு தெரியுது. சில பேர்னா ஐ மீன் என்னோட அம்மாவோட கலீக்ஸ், என் அம்மாவோட ஃப்ரெண்ட்ஸ், அவங்க எல்லாரும் சொல்லிட்டாங்க, மேம் உங்கள் பையன் ரொம்ப நல்லா பேசுகிறான் மேம், அவன் திமிரா பேசினாலும் அரகண்டாக பேசினாலும் அவன் வந்து கோலியை தப்பாக சொல்ல மேம், அவன் அந்த particular person who came to fight with him அவனை தான் அவன் பேசினான். அண்ட் ஓகே நான் நான் வந்து ரெஸ்பெக்ட் இல்லாமல் பேசுகிறேன்னு ஒரு பாயிண்ட்ல சொல்லியிருந்தாங்க. எஸ்ஆர்ஹெச் மேட்ச்ல லக்னோ மேட்ச் கரெக்டாக சேப்பாக்கு நடந்தது, நம்ம தோத்துருந்தோம். நான் வந்துட்டு ரொம்ப சோகமாக இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தேன். அப்போ லக்னோ ஃபேன் ஒருத்தன் வந்தான், ப்ரோ நான் ஆஸ்திரேலியா ஃபேன் ப்ரோ, எனக்கு இந்தியா பிடிக்காது ப்ரோ, பேட் கமிங்ஸ் தான் bro, Jai Pat Cummins bro, world கப்பே எடுத்துட்டு போயிட்டாரு ப்ரோ, வேர்ல்ட் கப்ல இந்தியா டீமை செலக்ட் பண்ணி கம்முன்னு அமிச்சிட்டாரு ப்ரோ, இதெல்லாம் ஒன்னா ப்ரோ, CSK அடிச்சு தூள் கிளப்பிடுவோன்ட்டு ஒரு திமிரோட அவன் சொன்னான். அது எப்படின்னு ஒரு அரகண்ட் இதோட, புரியுதுங்களா, ஒரு அரகண்ட் டோன்ல ஒரு ரெஸ்பெக்ட் டிஸ்ரெஸ்பெக்டோட தான் வந்து சொன்னான், ரெஸ்பெக்டே இல்லாம. ஸோ ஆனால் ஜெயிச்சோம் பாருங்க எஸ்ஆர்ஹெச் மேட்ச்ல செவன்டி எயிட் ரன் விக்டரி. அதுக்கப்புறம் நான் கேமரா முன்னாடி போய் இதுதான் சொன்னேன் அந்த பர்டிகுலர் நபருக்கு. அண்ட் நான் கொஞ்சம் ஆமா நான் செருப்பால் அடிப்பேன் அப்படின்னு நான் ஒரு வார்த்தை யூஸ் பண்ணேன். ஓகே டன், நான் அதை வேணா திருப்பி நான் எடுத்துக்கிறேன், சாரி கைஸ். அந்த ப்ரோக்கும் பர்டிகுலராக சாரி. அந்த தாடி வச்சு ஒருத்தர் இருந்தாரு, I don't know his name also, he was an Australian fan. அது அவருக்காக வேணா நான் சாரி சொல்லிக்கிறேன். சிம்பிளாக முடிச்சுக்கலாம், அவ்வளோதான்.
நீங்க இந்த மாதிரி ஒரு ஆர்வத்துல பேசும்போது அடுத்தவங்க எவ்வளவு பாதிக்கப்படுறாங்கிறத யோசிக்காம ஏன் பேசுறீங்க?
அது அடுத்தவங்க பாதிக்கப்படுற விஷயம் இல்லை. ஃபர்ஸ்ட் நீங்கள் என் சைட்லேயும் நீங்கள் யோசிக்கணும். மொதல் வீடியோலேருந்து என் சைட்லேயும் நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வருது.
இல்ல இப்ப இப்ப நானுமே வந்து உங்களை கேள்வி கேட்கும் போது நான் எந்த அளவுக்கு உங்கள்கிட்ட கேள்வி கேட்கணும் அந்த அளவுக்கு தான் உங்களோட ரெஸ்பான்ஸ் என்கிட்ட இருக்கும்.
ம் யா கரெக்ட் கரெக்ட் கரெக்ட்
நான் வந்து உங்கள்கிட்ட ஹார்டா பேசும்போது நீங்களும் என்கிட்ட ஹார்டா தான் பேசுவீங்க.
ஹார்டாக தான் பேசுவேன்,
அப்ப நீங்க இன்னொருத்தர்கிட்ட ஹார்டா பேசும்போது அவங்க ரியாக்ஷன் இப்படித்தானே இருக்கும்.
ரியாக்ஷன் இப்படி தான் இருக்கும், கரெக்ட். ஆனால் சில பேர் வம்பு இழுக்கிறதுக்குனே வரானுங்கல்ல, அவங்களுக்கு நீங்கள் என்ன பதில் அடிப்பீங்க?
அதாவது நம்ம சில பேரை பார்த்துட்டு வேணாம் அப்படின்னா ஒதுங்கி போயிடணும். ஏன் உங்களுக்கு சரிக்கு சமமா நிக்கணும்னு கேட்குறேன்.
சரிசமா ஏன் இருந்தேன்னு வச்சுக்கோங்க, அவன் வந்துட்டு வேணும்னே கை பிடிச்சி இழுக்க வந்தான். வா ப்ரோ வா ப்ரோ, தைரியமான ஆம்பளை இருந்தா வா ப்ரோன்ட்டான். எனக்கு அப்பதான் என் கண்ட்ரோல் லூஸ் ஆயிடுச்சு. சரிடா இவனை பார்த்துடலாம் நான் வந்துட்டேன். சரி ஓகே நான் வேணா அது நீங்க இப்போ சொல்ற பாயிண்ட்டை நான் ஆக்சுவலி அதுக்கப்புறம் எங்க அம்மாவும் எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. Adarsh இன்னைக்குமே நீ வந்துட்டு குரூப் டாக்ஸ் நீ போகாத, please don't get in group talks. பர்சனலாக எங்கள் அம்மாவே என்கிட்ட பத்து தடவை உட்காந்து சொன்னாங்க, தூங்குறதுக்கு முன்னாடி ஏஞ்ச உடனே டீ குடிக்கும்போது காஃபி குடிக்கும்போது எல்லாத்துலேயும் சொன்னாங்க. அண்ட் எனக்கு அது பட்டுருச்சு. அண்ட் ராஜஸ்தான் மேட்ச்ல நான் அதே மாதிரி தான் சைலண்ட்டாக இருந்தேன். தனித்தனியாக ஒரு ஒரு சேனல் என்னை வந்து கேட்டாங்க, கொடுத்தேன் அஞ்சு நிமிஷம் டக்கு டக்கு டக்குன்னு ஓடிட்டு கார் பார்க் ஏறிட்டு கார் எடுத்து கிளம்பி.
எப்போதுமே ஒரு ஆர்குமெண்ட்டுங்கிறது ஹெல்த்தியாக தான் இருக்கணும்.
ம்
நம்ம போயிட்டு அவங்க பேசுறாங்கிறதுக்கு நம்ம பேச முடியுமா?
கரெக்ட்.
பேசிட்டா அப்படியே அதுக்கு வார்த்தை போர் தான் அதிகமாகுமே தவிர அதுக்கு ஒரு சொல்யூஷனே கிடைக்கவே கிடைக்காது.
ம்
இல்ல.
சொல்யூஷன் கிடைக்காது. பட் ஆனால் இவங்க தானே ஜட்ஜ் பண்ணாங்க நான் Virat கோலி தப்பா பேசுனேன்ட்டு. ஜட்ஜ் பண்ணதும் அவங்க, என்னையும் நீங்க தான் ஜட்ஜ் பண்றீங்க. அதெல்லாம் நான் எதுவுமே கண்டுக்க மாட்டேன், அவ்வளோதான் நான் சொல்லுவேன். நீங்களே ஜட்ஜ் பண்ணிட்டு நீங்களே ஒரு சொல்யூஷன் எடுத்துட்டு வரீங்க, நீங்களே ஒரு கொஸ்டின் ஃப்ரேம் பண்றீங்க. I don't understand என்ன நடக்குதுன்ட்டு. நான் ஏதோ தப்பா பேசின மாதிரி தப்பா பேசினதோ ஒரு வீடியோ இருந்தா நீங்க எடுத்துருவாங்க. Virat கோலியை தப்பா பேசினா உடனே நான் என்ன எங்க செருப்பால் அடிச்சனோ அந்த வீடியோ எடுத்துட்டு வந்து சென்ட் பண்ணுவாங்க. Virat கோலியை தப்பா எங்க பேசுறேனோ அந்த வீடியோ பர்டிகுலர் வீடியோ நீங்க எடுத்துட்டு வாங்க, அதுல என் ஃபேஸ் இருக்கான்னு நான் பாக்குறேன்.
ஓகே, பார்ப்போம். நீங்கள் வந்து பாசிட்டிவாக ட்ரெண்ட் ஆகுறீங்களா இல்லை நெகட்டிவாக ட்ரெண்ட் ஆகுறீங்களான்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
யார் இந்த மேட்ச்சில் ஜெயிப்பா, யார் அந்த மேட்ச்சில் ஜெயிப்பா, ஃபைனல்ஸ் யார் போவா, யாரு கப்படிப்பாங்கிறதெல்லாம் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
எயிட்டீன்த் மே ம் பார்க்கலாம்.
அடுத்தடுத்த வீடியோவில் இன்னும் நிறையா பேசலாம்.
Thank you.
Thank you bro.